இறையேசுவில் அன்புக்குரியவர்களை, புனித ஜெபமாலை அன்னையினுடைய விழாவை இன்று நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்னையினுடைய பக்தர்களாக, அன்னையினுடைய பிள்ளைகளாக ஓராண்டுகளாக அன்னையின் வழியாக பெற்றுக்கொண்ட நலனுக்கும் ஆசிரியருக்கும் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற விதமாக இன்றைய விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களை, உங்கள் அனைவருக்குமே இங்கே இருக்கின்ற அருள் தந்தையர்கள் அனைவர் சார்பாகவும் விழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அன்பில் நிறைந்தவர்களை, எதிர்நோக்கு இளையோரை பொறுப்புள்ளவர்களாக்கும் என்கின்ற சிந்தனையை நாம் இன்றைய விழாவிற்கு மைய சிந்தனையாக எடுத்திருக்கின்றோம். எதிர்நோக்கு என்பது எல்லாருடைய வாழ்வுக்கும் மிக முக்கிய புள்ளியாக இருக்கின்றது. ஒரு வட்டம் வரைய வேண்டும் என்றால் அந்த வட்டத்திற்கு ஒரு புள்ளி தேவை. எந்த புள்ளியில் வட்டத்தை வரைய வேண்டும், எந்த இடத்தில் நாம் தொடங்க வேண்டும், எப்படி தொடங்க வேண்டும் என்பதற்கு ஒரு வட்டத்திற்கு ஒரு புள்ளி தேவைப்படுவது போல ஒருவருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வில் உயர்வதற்கும் எதிர்நோக்கு என்பது மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. இந்த புள்ளிதான் வாழ்வில் நம்மை எதிர்நோக்கு உள்ளதாக மாற்றுகின்றது. இந்த புள்ளிதான் வாழ்வை நமக்கு பல்வேறு வழிகளிலே நாம் உயர்வை அடைவதற்கும் உயர்வை காண்பதற்கும் நம்முடைய செயல்களை கண்டுகொள்வதற்கும் இந்த புள்ளியானது மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. நாம் எப்பொழுதுமே அந்த வட்டத்தை பார்ப்போமே தவிர வட்டத்திற்கான புள்ளியை பார்ப்பதில்லை என்பதுதான் எதிர்நோக்கிலே இருக்கக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய ஒரு செயலாக பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களை, தாமஸ் ஆல்வா எடிசன் என்பவரை பற்றி நாம் நன்கு அறிந்திருப்போம். பல்வேறு கண்டுபிடிப்புகளை இந்த உலகிற்கு தந்தவர். பல்வேறுபட்ட இந்த உலகினுடைய பல்வேறுபட்ட ஆராய்ச்சிக்கும் அவருடைய கண்டுபிடிப்புகள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது என்பதை நாம் அறிவோம். ஆனால் இவருடைய வாழ்க்கை குறிப்பை பார்க்கின்ற பொழுது, இவருடைய வாழ்க்கை குறிப்பினுடைய பின்னணியை பார்க்கின்ற பொழுது, இவரா இதெல்லாம் செய்தது, இவராலா இப்படிப்பட்ட கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன என்று ஆச்சரியத்தோடு பார்க்கக்கூடிய செயல்களையும் சுட்டி காட்டுகின்றார்கள். அவருடைய சின்ன குழந்தை பருவத்தில் பார்க்கின்ற பொழுது அவருக்கு கல்வி அறிவே வராது என்று ஆசிரியர்களால் ஒதுக்கப்பட்ட மனிதர். இவனா கல்விக்கு உதவாதவன் என்று வெளித்தள்ளப்பட்ட மனிதராக இருக்கின்றார். அப்படிப்பட்டவருக்கு ஒரு எதிர்நோக்கு கிடைக்கின்றது. அப்படிப்பட்டவருக்கு ஒரு எதிர்நோக்காக அவருடைய தாய் இருக்கின்றார். நீங்கள் ஒதுக்கினாலும் நான் என்னுடைய பிள்ளைக்கு கல்வி அறிவு கொடுப்பேன் என்று முன் வருகின்றார். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கின்றார். அந்த குழந்தையினுடைய வாழ்வில் பல்வேறுபட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதற்கான சிந்தனைகளை எல்லாம் இந்த தாயானவள் எதிர்நோக்காக அந்த வட்டத்திற்கு புள்ளி போல அந்த தாமஸ் ஆல்வா எடிசனுடைய வாழ்விலே எதிர்நோக்கை தேடுவதற்கான ஒரு புள்ளியாக அவருடைய தாயானவர் இருக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த Google இல் இப்பொழுது சிஇஓவாக இருக்கின்ற சுந்தர் பிச்சையை பற்றியும் நாம் அறிந்திருப்போம். அவரும் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்தவர்தான். அவருடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட ஒரு செயல்கள் இருக்கின்றன. அவர் Google இலே அவர் பணியாற்றுகின்ற பொழுது ஒரு Google உக்கென்று ஒரு நெட்வொர்க் வேண்டும் அல்லது ஒரு சாஃப்ட்வேர் ஆப் வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது அதை அவர் சொல்லுகின்ற பொழுது ஏற்றுக்கொள்வார் இல்லை என்று குறிப்பிடுகின்றார்கள். கடைசியிலே தன்னுடைய விடாமுயற்சியினால் Google குரோம் என்கின்ற அந்த இதை கண்டுபிடிப்பதாக சொல்லுகின்றார்கள். இப்பொழுது அந்த Google நிறுவனமே அவரை நம்பிதான் உருவாகி கொண்டிருக்கின்றது என்றும் குறிப்பிடப்படுகிறது. இப்படிப்பட்ட எதிர்நோக்குகளுக்கு இளைஞர்களை உருவாக்கக்கூடிய பண்பு என்பது வாழ்வில் ஒரு புள்ளியாக முதலில் யாரிடம் இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். யாரிடம் இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது இன்றைய இளைஞர்கள் அழிந்து போகின்றார்கள் அல்லது இன்றைய இளைஞர்கள் எதிர்மறையான சிந்தனைகளுக்கு ஆளாகின்றார்கள் அல்லது பல்வேறுபட்ட மது அடிமைகளாக அல்லது போதைப் பொருட்களுக்கு ஆளாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இந்த எதிர்நோக்கு அவர்களுக்கு கிடைக்கவில்லையா அல்லது எங்கே பிரச்சனை என்பதையெல்லாம் இன்றைய காலகட்டத்திலே சமூகம் ஆராய வேண்டியதும் சமூகம் பார்க்க வேண்டிய ஒரு முதன்மையான ஒரு பிரச்சனையாக நாம் பார்க்கின்றோம். எங்கே எதிர்நோக்கு சென்று கொண்டிருக்கின்றது, எங்கே இளைஞர்கள் இவ்வாறு எதிர்நோக்கு இல்லாதவர்களாக மாறுகின்றார்கள் என்பதையெல்லாம் நாம் முதலிலிருந்து அலசி ஆராய வேண்டியிருக்கின்றது.
நாம் இன்றைய சிந்தனையாக எதிர்நோக்கு இளைஞர்களை பொறுப்புள்ளதாக்குகின்றது என்று பார்க்கின்றோம். எப்படி எதிர்நோக்கு இளைஞர்களை பொறுப்புள்ளதாக்குகின்றது? அன்பு நிறைந்தவர்களே, ஒரு குழந்தையை உருவாக்குகின்ற பொழுது, ஒரு குழந்தையை வளர்க்கின்ற பொழுது, ஒரு குழந்தைக்கு கல்வி கொடுக்கின்ற பொழுது பெற்றோர்கள்தான் அந்த வட்டத்திற்கு முற்றுப்புள்ளியாக, அந்த வட்டத்திற்கான முதற்புள்ளியாக இருக்கின்றார்கள் என்பதை நாம் எப்பொழுதுமே மறந்துவிடக்கூடாது. நம்முடைய குழந்தை எப்படி வளர வேண்டும், நம்முடைய குழந்தை என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை எதிர்நோக்காக நாம் வைத்திருக்கின்றோம். என்னுடைய குழந்தை ஒரு டாக்டர் ஆக வேண்டும், என்னுடைய குழந்தை ஒரு இன்ஜினியர் ஆக வேண்டும் என்று சிறு வயதில் எதிர்நோக்கை கொண்டவர்களாகத்தான் பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு காலகட்டத்திலே குழந்தையாக இருக்கின்ற பொழுது சரி, அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு தாய்மார்கள் உதவியாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு காலகட்டத்தில் எப்போது இளைஞர்களாக வருகின்றார்களோ அப்பொழுது தாயினுடைய எதிர்நோக்கு பிரிக்கப்படுகிறது, எதிர்மறையாக்கப்படுகிறது என்பதைத்தான் இன்றைய காலகட்டத்தில் சமூகத்திலே பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்? தாய்மார்கள் சரியில்லையா? இல்லை சமூகம் சரியில்லையா? ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை இளைஞர்கள் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது எப்பொழுதுமே மனிதர்களுடைய வாழ்வில் ஒரு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களை, ஏன் இந்த பிரச்சனை இன்றைய சமூகத்தில் இருக்கின்றது? ஏன் இந்த பிரச்சனைகளை கண்டுகொள்ள முடியவில்லை, மாற்ற முடியவில்லை? இளைஞர்கள் எப்பொழுதுமே தங்களுடைய எதிர்நோக்கை சிதைத்தவர்களாக அடிமைகளாகி கொண்டிருக்கின்றார்கள். மதுவுக்கும் சரி, சில நேரங்களிலே தீமையான செயல்களுக்கு அடிமைகளாகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை சமூக ஊடகங்கள் ஒவ்வொரு இடங்களிலும் சுட்டி காட்டி கொண்டிருக்கின்றது. இன்றைய நாளிலே செய்தித்தாள்களை பார்த்தோம் என்றால் செய்தித்தாள்களில் 80% எதிர்மறையான சிந்தனைகள் தான் வருகின்றது. அங்கே கொலை நடந்துவிட்டது, அங்கே கொள்ளை நடந்துவிட்டது, அங்கே இப்படிப்பட்ட ஒரு செயல் நடந்தது என்று சமூக ஊடகங்களில் எதிர்நோக்குக்கான சிந்தனைகள் இல்லை என்பதை குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இப்படிப்பட்ட இளைஞர்கள் தான் இருக்கின்றார்கள் என்று எதிர்மறையான சிந்தனையை கொடுக்கக்கூடிய செய்திகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. ஏன் இப்படிப்பட்ட நிலைமை நம்முடைய சமூகத்திலும் நம்முடைய பங்கிலும் நடக்கின்றது என்பதற்கு நாம் தொடக்கத்திலே கேட்ட அந்த தாமஸ் ஆல்வா எடிசனுடைய வாழ்வின் குறிப்பை பார்க்க வேண்டும். அந்த தாயானவள் என்னுடைய பையன் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று சமூகம் சொன்னபோது கூட, அப்படியல்ல, என்னுடைய மகன் இந்த உலகிற்கு ஒரு உதாரணமாக இருப்பான் என்று பார்க்கின்றார். அப்படி பார்த்தவள்தான் அவனை உருவாக்குகின்றார். ஒவ்வொரு செயல்களிலும் உருவாக்குகின்றார். இப்படி எப்படி செய்துகின்ற பொழுது அந்த செயலானது அவரை மீண்டும் மீண்டும் பல்வேறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதற்கும் பல்வேறு செயல்களை செய்வதற்கும் துணையாக இருக்கின்றதற்கு முதற் சாட்சியாக ஒரு எதிர்நோக்காக தாயானவள் இருக்கின்றார் என்றால், இன்றைய காலகட்டத்திலும் இளைஞர்கள் உருவாகுவதற்கு, இளைஞர்கள் உருவாக்குவதற்கு நம்முடைய குடும்பங்கள் மிக மிக முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த இடத்திலே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகளை இளம் வயதிலே நாம் எதிர்நோக்குக்கான சிந்தனை உடையவர்களாக மாற்ற வேண்டும் என்பதை குறிப்பிடுகின்றோம். நம்முடைய மறைந்த முன்னாள் ஜனாதிபதி நம்முடைய APJ Abdul Kalam அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பையும் பார்க்கின்றோம். அவருடைய வாழ்க்கை குறிப்பிலும் சரி, அவருடைய வாழ்வின் போது சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் இதைத்தான் சுட்டி காட்டுகின்றது. நீங்கள் கனவு காணுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். நீங்கள் காணக்கூடிய கனவு உங்களை உயர்வுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். நீ கனவு காண்பதோடு மட்டும் இருந்து விடாதே, அதற்காக உழைக்கக்கூடியவனாகவும் உருவாக்கக்கூடியவனாகவும் மாற வேண்டும். அத்தகைய கனவாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர் சென்ற இடங்களிலெல்லாம் குறிப்பிட்டு காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களை, அவர் காணச் சொன்ன கனவு என்பது வெறுமனே அவர் உறங்கி கிடக்கின்ற போது கண்ட கனவு அல்ல. உறங்கி கிடக்கின்ற போது நம்முடைய மனதிலே வரக்கூடிய கனவுகள் அல்ல. அவருடைய வாழ்வில் அவர் பெற்ற அனுபவங்களைத்தான் கனவாக பார்க்க சொல்லுகின்றார். சிறு வயதிலிருந்தே உழைக்கக்கூடிய மனதை பெற்றுக் கொள்ளுகின்றார். அவர் சிறு வயதிலிருந்தே தன்னை உருவாக்கி கொள்ளுகின்றார். தான் ஒரு நல்ல உயர்ந்த மனிதனாக உருவாக வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் அவர் தாங்கக்கூடிய மனதை பெற்றுக் கொள்ளுகின்றார். அன்புக்குரியவர்களை, இன்றைய நாளிலே நம்முடைய பெற்றோர்கள் செய்யக்கூடிய முதல் முக்கியமான ஒரு தவறு என்னவென்று பார்க்கின்ற பொழுது, நம்முடைய குழந்தைகளை நாம் கஷ்டப்படுவதற்கு, உழைப்பதற்கு அல்லது எப்படி ஒரு செயலை செய்வதற்கு கூட நாம் அவர்களை விடுவதற்கு முன் வருவதில்லை. என்னுடைய பிள்ளை இதை செஞ்சு விடக்கூடாது, அவனுக்கு இதை செஞ்சால் கஷ்டமாக இருக்கும், அவன் காலையில சீக்கிரம் எழும்ப வேண்டும் என்று அவர்கள் நினைக்க மாட்டார்கள். என் பிள்ளை நல்லா படுத்து தூங்கட்டும், 10 மணி வரை தூங்கட்டும், இல்லாட்டா இன்னை ஃபுல்லாவே தூங்கட்டும் என்று நினைக்கக்கூடிய மனம். நாம் அப்படி செய்வதனால் அவன் ஒரு இளைஞனாக மாறுகின்ற பொழுது அதைத்தான் செய்கின்றான். 10 மணி வரை தூங்குகின்றான். தன்னுடைய வாழ்வில் செய்யக்கூடிய கடமைகளை செய்வதற்கு கூட முன் வருவதற்கு அவன் சோம்பேறியாக மாற்றப்படுகிறான். சோம்பேறியாக மாற்றப்படுவதோடு மட்டுமல்லாமல் அவன் தன்னுடைய வாழ்வில் எப்படி எளிதாக எதை பெற்றுக்கொள்ளலாம் என்று தேடத் தொடங்குகின்றான். அன்புக்குரியவர்களை, துன்பங்களும் துயரங்களும், அதாவது எதிர்மறை சிந்தனைகள் தான் மிக எளிதாக விரைவாக ஒரு மனிதருக்கு கிடைத்துவிடும். ஆனால் உண்மை, நீதி, நேர்மை போன்ற பண்புகளை பெறுவதற்கு உழைப்பும் பல்வேறுபட்ட தியாகமும் கண்டிப்பாக மனிதர்களுக்கு வேண்டும் என்பதற்கு தான் இந்த மனிதர்களுடைய வாழ்க்கை குறிப்புகள் சொல்லுகின்றது. நம்முடைய ஜனாதிபதியும் அதைத்தான் நம்முடைய வாழ்விலே மிக தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். உன்னுடைய எதிர்நோக்கு நீ கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் இருக்கின்றது, நீ சிறு வயதிலிருந்தே பெற்றுக்கொள்ளுகின்ற பயிற்சிகளிலே தான் இருக்கின்றது என்பதை குறிப்பிடுகின்றார். எனவே இளைஞர்களை நாம் எதிர்நோக்கு உள்ளவர்களாக உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக குழந்தை பருவத்திலிருந்தே தாய்மார்கள், இந்த சமூகமும் அவர்களை உருவாக்க கடமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள் மட்டும்தான் அவர்களை உருவாக்க முடியுமா என்றால் இல்லை. நம்முடைய பங்கும் நம்முடைய சமூகமும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அன்புக்குரியவர்களை, ஒரு சிறிய எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். நம்முடைய பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். இந்த பிள்ளைகள் முதலிலே ஆலயத்தின் முன்பாக இருப்பார்கள். ஒரு 5-6 வயது அல்லது 5ஆம் வகுப்பு படிக்கின்ற பொழுது பீடச்சிறராக உருவாக்குகின்றார்கள். இப்படி உருவாகி இந்த சமூகத்திலே ஒரு மதிப்பை பெறுவதாக நினைக்கின்றார்கள். அதோடு பீடச்சிறுவனாக உருவான பிறகு ஒரு 12ஆம் வகுப்புக்கு பிறகு அவன் அப்படியே வெளியே சென்று விடுகிறான். ஒரு சிலர் அப்படியே வெளியே இருக்கக்கூடியவனாக மாறிவிடுகின்றான். ஏனென்னா அவன் வளர்ந்துட்டான். அதுக்கும் பிறகு ஆலயத்திற்கும் அவனுக்கும் தொடர்பு இல்லாமல் போய்விடுகிறது. ஆனால் அப்படி செய்யக்கூடாது. அடுத்ததாக அடுத்த ஒரு அமைப்பு இளம் கிறிஸ்தவர் மாணவர் இயக்கம், இளைஞர் இயக்கம். இந்த இயக்கங்களில் இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய உள்ளார்ந்த செயல்களை செய்ய வேண்டும். அதற்கு இந்த சமூகமும் பங்கெடுக்க வேண்டும். அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த பங்கிலே அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். முன்வர பல்வேறு வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட வாய்ப்புகளை கொடுப்பதற்கு நாம் நிறைய நேரங்களில் முன் வருவதில்லை. இதுதான் நம்முடைய தவறுகளாக இருக்கின்றது. ஒரு சின்ன சின்ன உதாரணத்தை சொல்லலாம். நான் பாடற் குழுவை பார்க்கலாம். பாடகர் குழுவிலே, அதாவது அந்த காலத்தில் இருந்தவர்கள் தான் இன்று வரையும் இருப்பார்கள். அவர்கள் மாறி போகக்கூட எப்பொழுதுமே முன் வருவதில்லை. நம்முடைய பிள்ளைகளை அடுத்த தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுப்போம் என்று கூட சில நேரங்களிலே இப்படி ஒரு வாய்ப்பை கொடுப்பதில்லை. இது இங்கே இல்லை, என்னுடைய ஊரில் நடந்ததை சொல்கிறேன், சரியாம்மா? இங்கே அப்படி நடந்துன்னு நீங்கள் நினைக்காதுங்க. என்னுடைய ஊரில் நடந்ததை நான் சொல்லுகிறேன். நான் இப்படி சின்ன பிள்ளைகளை உருவாக்குகின்ற பொழுது அவர்கள் வாய்ப்பு கொடுக்க முன்வரவில்லை. அதற்காக பெரிய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இப்படி நம்முடைய குழந்தைகளுக்கு சின்ன சின்ன வாய்ப்புகளை நம்முடைய சமூகம் கொடுக்குகின்ற பொழுது அவர்கள் தன்னுடைய வாழ்வில் ஒரு உயர்வை காண்பதற்கு சில நேரங்களில் ஏன் என்று சொல்லுகிறேன், என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன், ஏன் என்று சொல்லுகிறேன் என்றால், இந்த குழந்தைகள் ஒரு சமூக நம்முடைய பங்குகளிலே ஒரு பணிகளை கொடுக்கின்ற பொழுது காலையில் 5 மணிக்கு வா என்றால் வருவான். பாட்டு பிராக்டிஸ் உண்டு, 5 மணிக்கு வா என்றால் வருவான். அல்லது நம்முடைய ஆலயத்தை சுத்தம் செய்ய வேண்டும், இத்தனை மணிக்கு வா என்றால் சரியான நேரத்திற்கு வருவான். அதை இப்படி இதை எடுத்து செய் என்றால் செய்யக்கூடியவனாக மாறுவான். இப்படிப்பட்ட உருவாக்கங்கள் அவர்களை ஒரு இடத்திலே எப்படி ஒரு தாமஸ் ஆல்வா எடிசன் அல்லது நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமை போன்று ஒரு நல்ல நிலைமைக்கு உருவாக்குவதற்கு வாய்ப்புகளை கொடுக்கிறது இந்த சமூகம் என்று சொல்லுகிறேன். அன்புக்குரியவர்களை, இத்தகைய வாய்ப்புகளை நாம் எதிர்நோக்கு உள்ளவர்களாக அவர்களை உருவாக்க முன்வர வேண்டும். நம்முடைய சமூகமும் சரி, நம்முடைய பங்கும் சரி, இப்படிப்பட்ட வாய்ப்புகளை அவர்களுக்கு கொடுக்காத நேரங்கள் அவர்கள் எதிர்மறையான சிந்தனைகளை உள்ளாங்குகின்றார்கள். எப்படி எளிதாக இவற்றை செய்வது, எப்படி வெளியே இருந்துட்டு நாம் அப்படியே போயிட்டோம்னா போதும், இல்லாட்டா நம்ம எதுக்கு ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று என்கின்ற நோக்கங்கள் மாறுகின்றன. அவர்களுடைய சிந்தனைகள் மாறுகின்றன. எதையும் எளிதாக பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடியவர்களாக மாறுகின்றார்கள். கல்வியையும் எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். நாம் இத்தனை நாள் ஆப்சண்ட் ஆனாலும் கடைசியில் டெஸ்ட் எழுதினா போதும், யாரையாவது பார்த்து எழுதிவிட்டால் போதும் என்று எல்லாவற்றையுமே கடினப்பட்டு பெறுவதற்கு அவர்கள் முன்வராததற்கு ஒரு சில நேரங்களிலே அந்த புள்ளியாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு விதத்திலும் காரணக்கர்த்தாவாக இருக்கிறோம் அன்புக்குரியவர்களை. எனவே இன்றைய நாளிலே நாம் ஒரு நல்ல சிந்தனையை எடுத்திருக்கின்றோம். எதிர்நோக்கு இளையோரை பொறுப்புள்ளதாக்கும் என்கின்ற அந்த எதிர்நோக்கு எங்கு இருக்கின்றது என்றால் நம் ஒவ்வொருவரிலும் இருக்கின்றது. அதைத்தான் நான் விவிலியத்திலும் பார்க்கின்றேன், அன்னை மரியாளுடைய வாழ்விலும் நான் பார்க்கின்றேன். ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அவளுக்கு கிடைத்த அந்த வாக்குறுதியை பெற்றுக்கொள்ளுகின்றார். அதற்காக தன்னை எதிர்நோக்கு உள்ளவளாக மாற்றுகின்றார். தன்னுடைய மகனை ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுக்கின்ற பொழுது எப்படி உருவாக வேண்டும், கடவுளுக்காக இவன் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் எதிர்நோக்கோடு செயல்படுகின்றார். அந்த இடத்திலே இதை பெற்றுக்கொள்ள வேண்டும், தாய் தந்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று இதை செய்து கொடுக்கின்றார். பெற்றோருக்கு உதவி செய்யக்கூடிய மனதை அவர் பெற்றிருந்தார். தன்னுடைய தந்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வேலைகளை செய்தார் என்றெல்லாம் பார்க்கின்றோம். இளம் வயதிலே, சிறு வயதிலே நம் ஆண்டவர் இயேசு இதை இதையெல்லாம் செய்தார் என்று பார்க்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல், ஆம், அன்னை மரியாள் முதல் புதுமை கானாவூர் திருமணத்திலே செய்கின்ற பொழுது, அன்னை மரியா இயேசு முதல் புதுமையாக கானாவூர் திருமணத்திலே செய்கின்ற பொழுது அன்னை மரியாளுடைய வார்த்தைக்கு பணிந்தவராக, அம்மா என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று சொன்னபோது கூட அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று அழகாக சொல்லி ஒரு வாழ்வினுடைய தொடக்கத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அன்புக்குரியவர்களை, இப்படிப்பட்ட எதிர்நோக்கு நாம் பாதுகாவலியாக இருக்கக்கூடிய அன்னை மரியாளிடம் இருந்தது என்பதை பார்க்கின்றோம்.
இத்தகைய எதிர்நோக்கை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த விழா அழைப்பு விடுக்கின்றது. நாம் சிறு வயதில் மட்டுமல்ல, அன்னை மரியாள் இளமை பருவத்திலும் எப்போதும் துணை இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். நீ இதை செய்ய வேண்டும், இப்படி வளர வேண்டும், யாரை யாரையெல்லாம் நீ மதிக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசுக்கு முழுவதுமாக கற்றுக் கொடுத்தவராக இருக்கின்றார். இயேசுவும் அதை தன்னுடைய வாழ்வில் எல்லா நேரங்களிலும் செய்கின்றார். யார் யாரையெல்லாம் மதிக்க வேண்டும், ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர் என்று அவர்களை உயர்த்தக்கூடியவராக பார்க்கின்றோம். யாரெல்லாம் நோயில் இருக்கின்றார்களோ அவர்களை தேடிச் சென்று நோயை குணப்படுத்தக்கூடியவராக பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட புதுமைகளையும் அதிசயங்களையும் நம் ஆண்டவர் இயேசு செய்தார் என்றால் அவரும் இப்படிப்பட்ட தாமஸ் ஆல்வா எடிசனை போன்று அல்லது நம்முடைய மறைந்த முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமை போன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றார் என்பதைத்தான் எதிர்நோக்கு இளைஞர்களை பொறுப்புள்ளவர்களாக்குகின்றது என்பதற்கு நம் ஆண்டவர் இயேசுவும் ஒரு சாட்சியாக இருக்கின்றார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரியவர்களை, இன்றைய நாளிலே நம்முடைய பொறுப்பை உணர்ந்து நம்முடைய பிள்ளைகளுக்கும் சரி, நம்முடைய இளைஞர்களுக்கும் சரி, நாம் என்ன கடமைகளை செய்கின்றோம், எதை சுட்டி காட்டுகின்றோம், எதை கொடுக்கின்றோம் என்பதில்தான் எதிர்நோக்கு வளர்க்கப்படுகிறது, பொறுப்புள்ளதாக்கப்படுகிறது. நம்முடைய இளைஞர்களும் உருவாக்கப்படுகின்றார்கள், நாளைய நல்ல தலைவர்களாக மாறுகிறார்கள் என்பதை இன்றைய நாள் நாம் புரிந்து கொள்ள நம்முடைய இன்றைய விழா நமக்கு அழைப்பு விடுக்கின்றது என்பதை குறிப்பிடுகின்றது. அன்புக்குரியவர்களை, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், உப்பு உவர்பற்று போனால் ஒன்றுக்கும் உதவாது என்று குறிப்பிடுகின்றார்கள். நம்முடைய பிள்ளைகளும் அப்படிதான், நம்முடைய இளைஞர்களும் அப்படிதான். அவர்களுடைய திறமைகள் இந்த உலகிற்கு தேவையில்லாமல் போய்விட்டது என்றால் அது வீணானதாக மாற்றப்படுகிறது என்று குறிப்பிடுகின்றார். எனவே இந்த நல்ல நாளிலே நம்முடைய பாதுகாவல் அன்னை மரியாவுடைய விழாவை கொண்டாடுகின்ற நேரத்திலே எதிர்நோக்கு இளைஞர்களை பொறுப்புள்ளதாக்குகின்றது என்று சிந்திக்கின்ற நாம் எப்படிப்பட்ட பொறுப்பை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கின்றோம், எப்படிப்பட்ட வாழ்வை அவர்களுடைய வாழ்வில் நாம் கொடுத்திருக்கின்றோம் என்பதையெல்லாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் தவறியவர்களாக இருந்தால் அவர்களும் தவறிவிடுகிறார்கள். நாம் நல்ல செயல்களை, நல்ல சிந்தனைகளை, நல்ல உழைக்கக்கூடிய மனதை, நல்ல பணிவாழ்வு செய்யக்கூடிய பண்புகளை வளர்த்தெடுத்திருக்கின்றோம் என்றால் நாளைய தலைவர்களாக நம்முடைய இளைஞர்கள் உருவாகுகின்றார்கள் என்பதை இன்றைய நாள் நமக்கு நாளைய நாள் அது ஒரு உதாரணமாக சுட்டி காட்டும் என்பதற்கு நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து உருவாக்கப்பட்டு பல்வேறுபட்ட இடங்களிலே பல்வேறுபட்ட பணிகளை செய்யக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் சாட்சிகளாக இருக்கின்றன என்பதை உணர்ந்து கொள்வோம். எனவே இந்த நல்ல நாளிலே நாம் கொடுக்கக்கூடிய பண்பு நலன்கள் நம்முடைய இளைஞர்களை எதிர்நோக்குள்ள பிள்ளைகளாக மாற்றுகிறது என்பதை உணர்ந்து வாழ இந்த பலியிலே தொடர்ந்து வேண்டுவோம். ஆண்டவருடைய ஆசிரியர் நிறைவாக நமக்கு கிடைக்க தொடர்ந்து இந்த பலியின் வழியாக மன்றாடுவோம்.